செஞ்சால் நான் பின்னாடி நிற்பேனே அப்படின்னாரு. யாரும் எது செய்யறதில்லை, அதனால் நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதே தான் என் நம்ம நிலைமையும் அப்படின்னு சொல்லி யாராவது எடுத்து செஞ்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நான் பின்னாடி எந்த அளவுக்கு முழு மூச்சாக எந்தெந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். நம்ம ஐயா சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. அவரை வந்து சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டதுக்கு நாங்கள் தான் பெருமை பண்ணோம். நீங்கள் ரெண்டு பேருமே சிறப்பு விருந்தினராக இருந்து நாங்கள் தான் பெருமை பண்ணோம். எங்களுடைய அப்துல் கலாம் அரிமா சங்கமும் ஹெல்த் அண்ட் வெல்த்து விடியல் நலமும் வளமும் லியோ சங்கங்கள் மிக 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 பெருமைப்படுகிறது. இப்பொழுது அந்த பெருமைப்படும் விதத்திலேயே சிறப்பு செய்யப்படுகிறது. இப்பொழுது தணிகாசலம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சந்திரமோகன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நன்றி. அனைத்து தோழமை அரிமா சங்க நிர்வாகிகளுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது.
ஆ.
உமா சொல்ல சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க. நீங்களே சொல்லிடுங்க.
வரவேற்புரையும் நானே, நன்றியுரையும் நானே. ஆ சந்தியா இருக்கிறாங்க சொன்ன மாதிரி விடியல் சங்கத்தின் சங்க நிர்வாகி இப்பொழுது அதே நேரத்தில் தொழில் நறுமண தொழில் கூட்டமைப்பின் பங்குதாரர் சந்தியா அவர்கள் இப்பொழுது நன்றியுரை வழங்குவார்.
ஆ ஆ நிர்மலத்து வாப்பா. அப்படிக்கா போய் சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். நான் கூட ஏதோதோ சரி நிறைய பேசி டைம் இது பண்ணுவாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, தலைப்பு இல்லாமல் பேசுனதும் நல்லா தான் இருந்துச்சு. அனைவருக்கும் நன்றி.
முறைப்படி தலைவர் அவர்கள் கூட்டத்தை ஒத்திவைப்பார்.
சார், குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கோ.
Group photo group
Group photo.
ஆ ஆ அப்படியே நிற்கலாமா?
sir, group photo. Sir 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 group photo எடுத்துருங்க சார். அக்கா போங்கக்கா.